வணக்கம். ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த புது வருடம் ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் நட்சத்திரத்தை இந்த மூன்று நட்சத்திரங்கள், அதாவது சூரியன் சூரிய தசையில் பிறந்தவர்கள், சந்திர தசையில் பிறந்தவர்கள், செவ்வாய் திசையில் பிறந்தவர்கள், இந்த மூன்று திசைகளில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்? கடந்த வருடம் புயல் புயல் சூறாவளி காற்று அடித்து ஓய்ந்தது போல் இந்த புயல் புற சூறாவளி காற்று இதெல்லாம் வந்து முடிஞ்ச பிறகு ஒரு சீராகக்கூடிய நிலைமை நிலைமை மாறும். ஒரு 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 மாதங்கிட்ட அந்த நிலை மாறும் சொல்லுவாங்க இல்லையா? அந்த அந்த அடையாளம் எல்லாம் அந்த எல்லாம் மாறும். அதுபோல் உங்கள் வாழ்க்கையில் இடம் மாற்றம் இடம் மாற்றம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலை வாய்ப்பு போன்ற நல்ல செய்திகள் வரப்போகிறது உங்கள் வாழ்க்கையில். ரிஷபராசிக்கு தற்போது குருவோடு சந்திர பகவான் உச்சம் பெற்று குரு சந்திர யோகம் ரிஷபராசினியர்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டு. ரிஷபராசி நேயர்கள் மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது அதிக யோகம். தனா எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அதிகமாக விரும்பி வழிபட வேண்டிய தெய்வங்கள் தனலாபாதிபதி, அதாவது விருச்சிக ராசி ரிஷபராசிக்கு தனஸ்தானாதிபதி புதன் பகவான், புதனுக்கு அதிபதி பெருமாள், வெங்கடேச பெருமாள், மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு பெருமாள் அவரை வழிபடுவது மிக நிறைய யோகங்கள் உண்டாகும். அடுத்து லாபஸ்தானாதிபதி யார் என்றால் அவரே அட்டமாதிபதி குரு பகவான், இயற்கை சுபர் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவதன் மூலமாகவும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு புதன்கிழமை பச்சை பயிறு, பச்சை வாழைப்பழம் பச்சை வாழைப்பழம் புஷ்பம் வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக புதனின் அருட்கடாட்சம் வேண்டும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். புதன் ஒருவருக்கு நல்ல இடத்தில் இருந்தால் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அவர்கள் பேச்சு மூலமாக ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தில் நல்ல பதவியில் இருப்பார்கள் இருப்பார்கள். புதன் செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வந்து மாதத்தில் ஒரு முறை ஒன்பது மாதம் தொடர்ச்சியாக ஒரு வாரம் கூட விடாமல் தொடர்ச்சியாக வழிபட்டால் அவர்களுக்கு கடன் நிலை நீங்கும். மாணவர்களுக்கு கல்வியில் எந்த தடையும் இருக்காது புதனை வழிபடுவதன் மூலமாக.
இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் குருவோடு சந்திரன் ராசியில் மூன்றாம் இடத்தில் செவ்வாய், ஐந்தாம் இடத்தில் கேது, அடுத்து எட்டாம் இடத்தில் புதனும் சூரியனும் மறைந்து மறைந்து உள்ளார்கள். சுகாதிபதி சூரிய பகவான் மறைந்து உள்ளார். தாயார் கிரகம் மறைந்து உள்ளது எட்டாம் இடத்தில். அடுத்து தன தனஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி புதன் பகவான் மறைந்திருக்கிறார். பிள்ளைகளிடம் மிக அவர்களிடம் அணுகுமுறையில் நிறைய பேர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பா அம்மா வந்து ப பசங்க படித்து முடித்த உடனே அவங்கள கரைச்சி கொட்டுறாங்க. நீ வேலைக்கு போ, அதை போ, நீ தண்டை சோறு சாப்பிட்றிய, அதை சாப்பிட்றிய, இதை இது பண்ணுறிய, இதை பண்ணுறிய, மற்ற அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் வந்து எப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இப்படி இருக்காங்க, கம்பேர் பண்ணுவாங்க. அது செய்யாதீங்க. அவர்களிடம் நான் என்னுடைய கடமையை நான் செய்து விட்டேன். தாய் இந்த புது இந்த ரிஷபராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் என்னுடைய கடமையை நான் முழுக்க உங்களுக்கு கல்வி கொடுக்கக்கூடிய எல்லா விதத்தையும் நான் இத்தனை ஆண்டுகளோடு செய்துவிட்டேன். உன்னுடைய எதிர்காலம், உன்னுடைய சந்ததிகள், உன்னுடைய மனைவி குழந்தைகள், அவர்களுடைய எதிர்காலத்திற்கு நீ நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையை பாதுகாப்பாக வச்சுக்கோ அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு நட்பு ரீதியாக சொன்னால் அவர்கள் மூலம் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. இப்போ சுகாதிபதி மறைந்திருக்கிறார். அடுத்து சுக்கிரன் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சனியோடு இணைந்திருக்கிறார். அது ஒரு நல்ல பத்தாம் இடத்தில் சனியோடு சுக்கிரன் இணைந்திருக்கிறார். பதினோராம் இடத்தில் ராகு. இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி. அதாவது ஜனவரி இருபத்தெட்டுக்கு மேல உங்க வாழ்க்கையில திருப்பம் ஏற்படும். நிறைய நிறைய அதாவது தனகாரகன் என்று இயற்கை சுபர் என்று அழைக்கப்படும் குரு பகவான் வீட்டில் உங்களுக்கு, அதாவது நீங்க அசுரகுரு, அதற்கு எதிர்மறையான தேவகுருவான குரு வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். பதவி உயர்வு, சம்பள உயர்வு. சுக்கிர பகவான் கலத்திரகாரகன். கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள், பிரிவுகள், சில கருத்து வேறுபாடுகள் இருந்தால் நீங்கும். இடமாற்றம் நீங்கும். இடமாற்றத்திற்கு நீங்கள் விரும்பியிருந்தால் அந்த இடமாற்றம் ஏற்படும். சம்பள உயர்வு ஏற்படும். பழைய பாக்கிகள் வசூல் செய்ய வசூலாகும். நீங்க எதிர்பார்த்த லோன் கிடைக்கும். நிலம் வாங்க, வீடு வாங்க நிறைய நல்ல மாற்றங்கள். ஒரு வாழ்க்கை கெட்டு போய்விட்டது, மறுமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மறுமணம் நல்லபடியாக நல்ல வாழ்க்கை துணை அமைய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த வருடம் எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிறது.
ஒன்பது கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுது. மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி, கொடி கட்டி பறக்க போறீங்க. இது வந்து சும்மா இருந்தால் எதுவும் நடக்காது. எத்தனையோ முயற்சிகள் நீங்கள் செஞ்சிருப்பீங்க. என்னால் அந்த கடன்லேருந்து விலக முடியல, என்னால் அந்த ஒரு அதாவது என்னை ஏமாற்றிட்டாங்க, நான் காதல் செய்தேன், அவங்க ஏமாற்றிட்டாங்க, என்னை ரொம்ப நட்பாக இருந்த அவங்கள வந்து யாரை ரொம்ப எனக்கு வந்து உயிராக பலமாக என்னுடைய மெய்காப்பாளராக எனக்கு வந்து எல்லா விதத்திலும் ரொம்ப விரும்பக்கூடிய நபர் அவர் உங்களுக்கு விரோதி ஆவார்கள். நினைக்காதவர்கள் மூலம், இவங்களை நீங்கள் நினச்சி பார்த்துருக்கவே மாட்டீங்க, அவங்க மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம், மூன்றாவது நபர் மாற்றம், நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான கிரக நிலைகள். தந்தை கிரகம் மறைந்து உள்ளது. சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்வது, சூரிய நாராயண பெருமாளை வழிபடுவது நல்லது. அல்லது லட்சுமி நரசிம்மருக்கு அரளிப்பூ அர்ச்சனை செய்தால் தந்தையின் உடல் ஆரோக்கியம் பாதிப்பு ஏற்படாது. அடுத்து ராகு பதினோராம் இடத்தில் இருக்கிறார். ராகு பதினோராம் இடத்தில் இருப்பது தனவரவுகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் வந்து ஓடிக்கொண்டே இருக்கிறேன், அதே இடத்துல தான் நான் நிற்கிறேன், அது போன்ற நிலை பல பேர்களுக்கு இருக்கும். ரிஷப ராசியில் ஒவ்வொரு வயதிற்கு ஏற்றாற்போல் அதற்குண்டான பலன்கள் அவர்களுக்கு ஏற்படும். அதனால வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. செவ்வாய் திசையை கடந்து கொண்டிருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தனஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார், இருந்தாலும் தனஸ்தானத்தில் இருக்கிறார். சிலர் வீடு வாங்க, நிலம் வாங்க நிறைய நன்மைகள் உண்டாகும். குரு செவ்வாய் வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறார், களத்திர ஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தை குரு பகவான், குரு பார்வை மிக மிக அவசியம். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், ஏழாம் இடம் களத்திரஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். இந்த மூன்று ஸ்தானங்கள் மீது குரு பார்வை உங்களுக்கு வந்து நிறைய சுபமாற்றங்கள் தான். அடுத்து இந்த இந்த மூன்று, அதாவது மிகப்பெரிய கிரகங்கள் நான்கு கிரகங்கள், ராகு கேது குரு சனி பகவான். சனி பகவான் அற்புதமான காலகட்டம். குரு இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் வருகிறார். அதாவது ஏற்கனவே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது சொல்லுவாங்க இல்லையா, அது புதனோட வீடு. இருந்தாலும் அவங்க அவருக்கு இவருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஆனால் தனஸ்தானத்தில் வருவதால் அவர் வந்த வேலையை சரியாக செய்துவிட்டு செல்வார். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் மார்ச் மாதம் மேலே ஒரு ஒரு உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய, எதிர் உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய, உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும்.
ரிஷபராசி நேயர்கள் கோபம் வேண்டாம். கோபம் உங்களுக்கு சத்துரு, அதன் மூலம் உங்களுக்கு பகையை தேடிக்கொள்வீர்கள். ரிஷபராசி வலிமையான ராசி, கருணை அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசி. அவங்கள எதிர்த்தா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த எதிர்த்தவங்களுக்கு வந்து வீழ்ச்சி உண்டாகக்கூடிய சூழல் இவர்கள் கண்கூடாக பார்ப்பார்கள். ரிஷபராசிக்கு ரிஷபராசி பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது ரிஷபராசினியர்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் பார்வையாக சனி பகவான் மீனராசியில் சஞ்சாரம் செய்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினோராம் இடத்தில் வர இருப்பது ஒரு அற்புதமான வளர்ச்சியான பொற்காலம் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் சனியோட பார்வை மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம். அதாவது உங்க ராசி, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்க ராசியின் மீது பார்வை, உங்க ராசியின் மீது மூன்றாம் பார்வை. உடல் ஆரோக்கியம் மிக கவனமாக இருக்க வேண்டும். ரொம்ப உடம்புக்கு ஸ்ட்ரெயின் கொடுக்கக்கூடாது, மூளைக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் கொடுக்கக்கூடாது. கரெக்டாக நீங்கள் யோகா செய்வது, வாக்கிங் போவது இதெல்லாம் ரொம்ப நல்லது. ஏன்னா பார்வை, சனியோட பார்வை கெட்டதை பண்ணிடும், உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துடும். கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். பணம், செல்வம், வளர்ச்சி இதெல்லாம் ஒவ்வொன்று கொடுக்கும். ஆனால் ஹெல்த் இஷ்யூவில் பார்த்துக்கணும். விபத்து நடக்காமல் இருக்கிறதுக்கு சனியோட பார்வை முக்கியம். சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அபிஷேகம் செய்து விடுவது நல்லது. அடுத்து புத்திரஸ்தானத்தின் மீது சனியின் பார்வை விழுகிறது. அதாவது உங்கள் ராசிக்கு புத்திரஸ்தானமான கன்னியா ராசியின் மீது சனியின் பார்வை விழுகிறது. பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக, நிறைய நீங்கள் டிவியில் பார்க்கலாம். ஒரு அதாவது இருபத்தி மூணு வயசு, இருபத்தஞ்சு வயசு, இருபத்தெட்டு, முப்பது வயசு இளைஞர் வந்து ஒரு பெண்ணோ ஆணோ தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா ஆயிரத்தி எட்டு காரணங்கள் இருக்கும். அப்போது அவங்க அது அதிகப்படியான டிப்ரெஷனில் இருப்பாங்க. நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லுவீங்க, அது இந்த சமயத்தில் இதாகிடும். அதனால் வந்து பிள்ளைகள் அவர்கள் அவர்களிடம் பழகுவது, பேசுவது எச்சரிக்கையாக கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்தில் சனி பார்வை, தனுசு ராசியின் மீது சனி பார்வை விழுகிறது. பத்தாம் பார்வையாக மீனராசியிலிருந்து சனியோட பார்வை மூன்று ஏழு பத்து, பத்தாம் பார்வையாக சனி சனி பகவான் பார்வை தனுசு ராசியின் மீது விழுவதால் தனுசு ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வரக்கூடிய வாய்ப்புகள் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு வெண்ணெய் காப்பு, வெத்தலை வெத்தலை மாலை சாத்துவது இதெல்லாம் ரொம்ப நல்லது நல்லது. அது அனுமன் பகவான் நாமத்தை ஓம் ஸ்ரீ ராமராம ரமேகி ரமே ராம மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராம நாம வரானானின் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். ஓம் ஸ்ரீ ராமதூதாய மகாதீர ருத்ரவீரிய சமத்பவ ஸ்ரீ ஆஞ்சநேய கர்ப்ப சம்பூத வாயுபுத்திராய நமஸ்துதே. இது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஆஞ்சநேய ம மந்திரத்தை சொல்லலாம். ஓம் ஸ்ரீ ஹரி மர்க மர்கடாய அனுமந்தாய வாயுகுமாராய ஸ்ரீ ராமதூதாய அஞ்சனா மமோசம் குரு குரு சுவாகா. அல்லது நீங்கள் வந்து ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் சொல்லி ஸ்ரீராம பகவானுக்கு வழிபடுவது, தன்வந்திரி பெருமாளை வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும். வாய்ப்புகளை தேடுங்கள், வாய்ப்புகள் வருவதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபராசி நேயர்கள் வாழ்க்கையில் மாணவர்களுக்கு அற்புதமான காலகட்டம். பதவி உயர்வு, அரசியலில் இருந்தால் வெற்றி எல்லாமே ஏற்படுவது. அரசியல்வாதிகளாக இருந்தால் நிச்சயம் இந்த வருடம் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும் வருடமாக இது அமையும். பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தனியார் தொழில், தனியார் வியாபாரம், சுய தொழில், சுய வியாபாரம் அல்லது தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் நபராக இருந்தால் நல்ல வளர்ச்சியான காலம். பொறுமை அவசியம். இந்த நான் சொன்ன தெய்வங்கள், இந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக இப்போ டாக்டர்கிட்ட போனால் அதில் எழுதி கொடுப்பாங்க ப்ரிஸ்கிரிப்ஷனில், இது இந்த மாத்திரை அந்த மாத்திரை இந்த மாத்திரை போடுங்கன்ட்டு. அது போல தான் ரிஷபராசிக்கு இந்தந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக உங்கள் ராசிக்கு இந்த தெய்வங்கள் உங்களுக்கு யோகங்களை கொடுக்கும், கெட்டதை தடுக்கும். உலகத்தில் உள்ள அனைத்து ரிஷபராசினியர்கள், அனை அதாவது என்கிட்ட ஜாதகம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் பார்க்குறாங்க. எல்லா மத கடவுள்களும் ரிஷபராசினியர்கள் வாழ்க்கையில் அவர்கள் நினைக்கக்கூடிய, அவர்கள் வேண்டக்கூடிய நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று எல்லா தெய்வங்களையும் வேற்றி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் பொங்கட்டும், நிம்மதி பொங்கட்டும், ஆரோக்கியம் பொங்கட்டும், செல்வம் பொங்கட்டும். நன்றி, வணக்கம். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க.